ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ typewritting exam எழுத போகிறீங்க. ஆகஸ்ட் இப்போ லாஸ்ட்டு சொல்லியிருக்காங்க, செப்டம்பர் 1 typewritting exam எழுத போகிறீங்க, சரியா? இந்த எழுத போகிறதுக்கு முன்னாடி rapper ஷீட் எப்படி ஃபில் பண்ணுறது, அதாவது உங்கள் எக்ஸாம் ஷீட்டை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். டவுட்டாக இருந்துச்சுன்னா நல்லாவே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, தெளிவாக வந்து சொல்கிறேன், சரியா? இது ஏன்னா இம்பார்ட்டன்ட், இந்த பேஜில் வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுதான் நம்ம எக்ஸாம் சீட்டு. முன்னாடியே நம்ம வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் என்ன பண்ணிடணும், எக்ஸாம் சீட்டு எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிடணும். உங்கள் இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் வைப்பாங்க, அதிலே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தெரிலனா நிறைய வீடியோ பார்த்து, அப்படி அவங்க சொல்லித்தரது பொருள் அப்படின்னு நிறைய வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து rapper ஷீட் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும், rapper ஷீட் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு என்ன பண்ணுறீங்க, வணிகவியல் பாடங்களில் அரசு தொழில்நுட்ப தேர்வுகள்னு கொடுத்துருக்காங்களா, இந்த இடத்துல என்ன போட்டுக்கிறீங்க, 2024 போட்டுறீங்களா? அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாடம்னு கொடுத்துருக்காங்க. பாடம் என்ன, நீங்கள் இங்கிலீஷ் அடிக்கிறீங்களா தமிழ் அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, சரியா? நீங்கள் இங்கிலீஷ்லேயும் ஃபில் பண்ணிக்கலாம், தமிழ்லையும் ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே என்ன கேட்குறாங்க, பாடம்னு கேட்குறாங்களா, நான் இங்கிலீஷ் போடுறேன், இல்லைனா தமிழ் போடுங்க, ஓகேவா? நீங்கள் என்ன இங்கிலீஷ் அடிக்கிறீங்களா தமிழ் அடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து இங்கிலீஷ் அடிச்சிங்கன்னா இங்கிலீஷ் போட்டுக்கோங்க, தமிழ் அடிச்சிங்கன்னா தமிழ் போட்டுக்கோங்க. நிலை தாள் அப்படின்னு கேட்குறாங்களா, நிலைனா என்ன, நீங்கள் ஜூனியரா சீனியரான்னு கேட்குறாங்க, சரியா? நீங்கள் ஜூனியரா சீனியரான்னு கேட்குறாங்க, சரியா? நீங்கள் ஜூனியர்னா ஜூனியர் போட்டுக்கோங்க, சீனியர்னா சீனியர் போட்டுக்கோங்க, சரியா? சரி, அடுத்தது என்ன கேட்குறாங்க, தாள். தாள்னா என்ன மேம் அப்படின்னு கேட்குறீங்க. தாள்னா ஒன்றுமே இல்லை, ஃபஸ்ட் பேப்பர் அடிக்கிறீங்களா செகண்ட் பேப்பர் அடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட் பேப்பருக்கு ஒரு ஷீட் கொடுப்பாங்க, ஸ்பீடு சீட்டு. செகண்ட் பேப்பருக்கு தனியாக வந்து கொடுப்பாங்க, சரியா? அப்போ ஃபஸ்ட் பேப்பர் அடிச்சிங்கன்னா அந்த இடத்துல என்னென்னு போடணும், தாள் 1, ரோமன் லெட்டரில் என்ன போடணும், 1ன்னு சொல்லி போடணும், ஓகேவா? பாடம் வந்து தமிழ், நிலை வந்து சீனியரா ஜூனியரான்னு கேட்குறாங்க. தாள் அப்படின்னா ஃபஸ்ட் பேப்பர் அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டுன்னு போடணும், செகண்ட் பேப்பர் அடிச்சிங்கன்னா அந்த இடத்துல 2 அப்படின்னு சொல்லி குறிப்பிடணும். வினாத்தாள் குறியீட்டு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த நம்பர் எடுத்து இங்கே வந்து ஃபில் பண்ணணும். உங்களுக்கு கொஷின் பேப்பர் சம்திங் ஏதாவது ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பர் எடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கிறீங்க, சரியா? கொஷின் வினாத்தாள் குறியீட்டு எண் அங்கேயே கொஷின் பேப்பரை கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் எடுத்து இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கிறீங்க. சரி, டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு எக்ஸாம் என்ன நடக்குதோ அந்த டேட் வந்து போட்டுக்கணும். எக்ஸாம் எந்த டேட்டில் வந்து நடக்குதோ அந்த டேட் வந்து போட்டுக்கணும். நான் இன்றைக்கி டேட் வந்து எக்ஸாம் நடக்குதுன்னா நான் இந்த டேட் வந்து போடுறேன், ஓகேவா? டேட் என்னது 4, ஓகேவா? தொகுதி என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இந்த டேட்டில் தொகுதி என்ன ஒன்றுமே இல்லை, எல்லாத்துக்கும் இதுதான் தெரிய மாட்டேங்குது. என்னது இந்த தொகுதி எண் வந்து தெரிய மாட்டேங்குது. ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஃபஸ்ட் பேட்சில் அடிக்கிறீங்களா, செகண்ட் பேட்சில் அடிக்கிறீங்களா, தேர்ட் பேட்ச், உங்களுக்கு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க இந்த பேட்சில் வரணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஃபஸ்ட் பேட்ச்னா ஃபஸ்ட் பேட்ச் போடுங்க, செகண்ட் பேட்ச்னா செகண்ட் பேட்ச் போடுங்க, தேர்ட் பேட்ச்னா தேர்ட் பேட்ச்னு போடுங்க, சரியா? எந்த பேட்ச் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதுதான்ப்பா தொகுதி எண், சரியா? தட்டச்சு பொறியின் மாதிரி உங்கள் மிஷினோட பேர் என்னன்னு கேட்குறாங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு என்னோட மிஷின் வந்து காட்ரிட்ஜன் அப்படின்னு சொல்லி போடுறேன், சரியா? என்ன மிஷின், காட்ரிட்ஜ். உங்கள் மிஷின் என்ன பேர் உங்கள் இன்ஸ்டியூட்டில் கேட்டுக்கோங்க, என்னோட மிஷின் என் பேர் என்ன மேம் அப்படின்னு சொல்லி உங்கள் மேம் கிட்டே கேட்டுக்கோங்க.
அப்போ தட்டச்சு பொறியின் மாதிரின்னு என்ன? காட்ரிட்ஜ் அப்படின்னு போடுறீங்க. தட்டச்சு செய்யப்பட்ட அல்லது எழுதப்பட்ட பக்கங்களோட மொத்த எண்ணிக்கை இலக்கத்தில் கேட்குறாங்க. சரியா? ஸ்பீடுனா என்ன பண்ணுவீங்க? 1ன்னு போடுவீங்க. அதுவே செகண்ட் பேப்பர் ஸ்பீடுனா 1. சரியா? ஸ்பீடுனா 1ன்னு போடுவீங்க. செகண்ட் பேப்பர்னா 2 போடுவீங்க. ஏன்னா லெட்டரும் அடிப்பீங்க, ஸ்டேட்மெண்ட்டும் அடிப்பீங்க. அப்போ 2 பேப்பர் கொடுப்பாங்க. ஸ்பீடுக்கு எழுதும் போது ஒரு பேப்பர் தான் கொடுப்பாங்க. அப்போ ஸ்பீடுனா 1 போடணும். 1னா அதே இங்கிலீஷில் என்னென்னு எழுதணும், எழுத்துல எழுத சொல்கிறாங்க. 1ன்னு சொல்லி இங்கே வந்து எழுதணும். சரியா? ஓகே. இப்போ பாருங்கள், பாடம்னா தமிழ், நிலை என்ன கேட்குறாங்க? ஜூனியர். அதுக்கப்புறம் தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் தாள் வந்து 1. சரியா? தாள் வந்து என்னது? ஃபஸ்ட் பேப்பர் வந்து எழுதுறீங்க. வினாத்தாள் குறியீட்டு எண் வந்து கொஷின் பேப்பரில் என்ன போட்டிருக்காங்க, என்ன கேட்குறாங்களோ அதை எடுத்து இங்கே வந்து போடணும். நாள் அப்படின்னு பார்த்தா அன்றைக்கி என்ன நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த டேட்டு. தொகுதி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் பேட்சா செகண்ட் பேட்சா அதை வந்து போட்டுக்கணும். ஓகேவா? தட்டச்சு பொறியின் மாதிரி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உங்களோட மிஷினோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லை, காத்ரேஜ். தட்டச்சு செய்யப்பட்ட அல்லது எழுதப்பட்ட பக்கங்களோட எண்ணிக்கை. ஃபஸ்ட் பேப்பர் அப்படின்னா ஃபஸ்ட் பேப்பர் போட்டுக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்பீட் அடிக்கிறீங்கன்னா ஸ்பீடில் ஒரே ஒரு நல்லா கவனிச்சுக்கோங்க, ஸ்பீடில் ஒரு பேப்பர் தான் வச்சு அடிப்பீங்க. அப்போ 1ன்னு போட்டுக்கணும். அதை எழுத்துல எழுதும் போது இந்த 1ன்னு போட்டுக்கணும். அதுவே அடுத்தது நீங்கள் செகண்ட் பேப்பர் அடிக்கிறீங்க அப்படின்னா இங்கே என்ன பண்ணணும்? செகண்டுன்னு போட்டு அதில் எத்தனை வச்சு அடிப்பீங்க? 2 பேப்பர் வச்சு அடிப்பீங்க. அப்போ 2, 3 பேப்பர் வச்சு அடிச்சிங்கன்னா 3. சரியா? அப்போ 2னா 2 இங்கே போட்டுக்கணும். அப்போ எழுத்தால 2ன்னு சொல்லி எழுதிக்கணும். அவ்வளோதான். இப்போ இதில் ஃபில் பண்ண வேண்டியது கீழே ஒன்று இருக்கும், அது எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அதே மாதிரி வணிகவியல் பாடங்களில் அரசு தொழில்நுட்ப தேர்வுகள் 2024ன்னு போட்டுக்கோங்க. இங்கே நீங்கள் கையே வைக்கக்கூடாது இந்த பிளேஸில். சரியா? உங்களுக்கு ரெஜிஸ்டர் நம்பர் கொடுப்பாங்க. உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் என்னவோ உங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து அங்கே போய் போட்டுக்கோங்க. வினாத்தாள் குறியீடுன்னா உங்களோட கொஷின் பேப்பர் நம்பர். ஸ்பீடு அடிச்சிங்கன்னா ஸ்பீடோட கொஷின் பேப்பர் நம்பர். சரியா? இல்லை லெட்டர் அடிச்சிங்கன்னா லெட்டருக்கு கொஷின் பேப்பர் நம்பர் கொடுப்பாங்க. ஸ்பீடோ ஆர் லெட்டருக்கோ கொஷின் பேப்பர் நம்பர் கொடுப்பாங்க. அதை எடுத்து நீங்கள் இங்கே ஃபில் பண்ணிக்கணும். உங்களோட நேம்பா, நான் உங்களோட நேம் என்னன்னு சொல்லி இங்கே எழுதிக்கோங்க. உங்களோட நேம் வந்து இப்போ ஏதாவது எழுதி, உங்களோட நேம் வந்து வசந்தி அப்படின்னா இங்கே பாருங்கள், உங்களோட நேம் வந்து இங்கே எழுதிக்கணும். சரியா? வசந்தி அப்படின்னு சொல்லி இங்கே உங்களோட நேம் எழுதிக்கோங்க. உங்களோட அப்பா பேர் என்னன்னு கேட்குறாங்க. உங்களோட அப்பா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூர்த்தி அப்படின்னு சொல்லி தலைப்பெழுத்துல எழுதிக்கணும். சரியா? ஏன்னா தலைப்பெழுத்தோட விரிவுன்னு கேட்குறாங்க. அப்படின்னா உங்கள் அப்பா பேர் இன்ச்சில் போட்டிருக்கீங்க இல்லையா, அதோட விரிவு எடுத்து எழுத சொல்கிறாங்க. உங்கள் பேர் உங்கள் அப்பா பேர் எடுத்து இங்கே எழுதிக்கிறீங்க. தேர்வு மையம், ஓகேவா? உங்களுக்கு எங்கே எக்ஸாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் இன்ஜினியரிங் காலேஜ் இல்லை பாவை நாமக்கல் இருக்க காலேஜ், உங்களுக்கு எது எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் சென்டர் நேம் எடுத்து இங்கே என்ன பண்ணிக்கணும், எழுதிக்கணும். அடுத்தது பாடம். பாடம்னா என்னப்பா? தமிழ் அடிக்கிறீங்களா இங்கிலீஷ் அடிக்கிறீங்களா, அதுதான் இங்கே பேச்சு. இங்கிலீஷ் அடிச்சிங்கன்னா இங்கிலீஷ்னு சொல்லி ஃபில் பண்ணிக்கோங்க. தமிழ்னா தமிழ்னு சொல்லி ஃபில் பண்ணிக்கோங்க. சரியா? இங்கிலீஷ்னா இங்கிலீஷு, தமிழ்னா தமிழ். ஓகே. அடுத்தது நாளும் தொகுதி எண் கேட்குறாங்க. இன்றைக்கி டேட் என்ன? இன்றைக்கி டேட் என்ன? இன்றைக்கி டேட்டு அன்னைக்கு என்ன டேட்டு கொடுக்குறாங்களோ அதை வந்து போட்டுக்கோங்க. இன்றைக்கி 10/10/8/2024 போட்டிருக்கேன். தொகுதி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் பேட்சா செகண்ட் பேட்சா, ஃபஸ்ட் பேட்ச்னா ஃபஸ்ட் பேட்ச், செகண்ட் பேட்ச்னா செகண்ட் பேட்ச், அதை வந்து இந்த இடத்துல போட்டுக்கணும்.
நிலையும் தாளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நிலை? நீங்கள் சீனியர் அடிக்கிறீங்களா ஜூனியர் அடிக்கிறீங்களா? சீனியர் அடிச்சிங்கன்னா சீனியர், ஜூனியர் அடிச்சிங்கன்னா ஜூனியர், சரியா? சீனியர். தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேப்பரா செகண்ட் பேப்பரா? ஃபஸ்ட் பேப்பர் அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட் பேப்பர், செகண்ட் பேப்பர் அடிச்சிங்கன்னா செகண்ட் பேப்பர்னு போட்டுக்கணும், சரியா? இந்த இடத்துல ஃபஸ்ட் பேப்பர் அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட் பேப்பர்னு போடுங்க, செகண்ட் பேப்பர் அடிச்சிங்கன்னா செகண்ட் பேப்பர்னு போடுங்க. இங்கே என்ன கேட்குறாங்க? தட்டச்சு செய்யப்பட்ட மொத்த பக்கங்களோட எண்ணிக்கை கேட்குறாங்க. மொத்த பக்கங்கள் எண்ணிக்கை என்ன? ஸ்பீட் அடிச்சிங்கன்னா 1 வரும், லெட்டர் ஸ்டேட்மெண்ட் அடிச்சிங்கன்னா 2ன்னு வரும். ஓகேவா? பாருங்கள், இன்னொரு டைம் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒன்றுமே இல்லை, பேர் என்ன கேட்குறாங்க? உங்களோட நேம் வந்து எடுத்து எழுதிக்கோங்க, சரியா? உங்களோட நேம் எடுத்து இங்கே இந்த பிளேஸில் வந்து எழுதிக்கோங்க. அடுத்தது இந்த நேம் தலைப்பெழுத்தோட விரிவு கேட்குறாங்க. தலைப்பெழுத்தோட விரிவுனா ஒன்றுமே இல்லை, உங்கள் அப்பா பேர், சரியா? உங்கள் அப்பா பேர் எடுத்து இங்கே எழுதிக்கோங்க. அடுத்தது தேர்வு மையம், உங்களுக்கு எங்கே வந்து உங்களுக்கு எக்ஸாம் போட்டிருக்காங்களோ அந்த இன்ஸ்டியூட்டோட பேர் இங்கே எழுதிக்கோங்க. அடுத்தது பாடம். பாடம் என்ன? நீங்கள் தமிழ் அடிக்கிறீங்களா இங்கிலீஷ் அடிக்கிறீங்களா? தமிழ்னா தமிழ் போட்டுக்கோங்க, இங்கிலீஷ் அடிக்கிறனா இங்கிலீஷில் போட்டுக்கோங்க. நீங்கள் தமிழ்லையும் ஃபில் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்லையும் ஃபில் பண்ணிக்கலாம். நாலும் தொகுதி எண் கேட்டிருக்காங்க. நாலு என்ன? இன்றைக்கி 10 8 24, சரியா? தொகுதி எண் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் பேட்சா இல்லை செகண்ட் பேட்சா இல்லை தேர்ட் பேட்சா, அதில் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட் பேட்ச்னா ஃபஸ்ட் பேட்ச் போட்டுக்கணும். நிலையும் தாளும் அப்படின்னா நீங்கள் சீனியர் அடிக்கிறீங்களா ஜூனியர் அடிக்கிறீங்களா ஜூனியர், சரியா? ஜூனியர் அடிக்கிறீங்களா ஜூனியர்னு சொல்லி அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. தாள் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஃபஸ்ட் பேப்பர் அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டுன்னு போட்டுக்கணும், சரியா? செகண்ட் பேப்பர் அடிக்கிறீங்கன்னா செகண்ட் அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். ஓகே, அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், பதிவெண் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, உங்கள் இன்ஸ்டியூட்டில் சொல்லுவாங்க, எடுத்து எழுதிக்கோங்க. வினாத்தாள் குறியீட்டு எண், உங்கள் கொஷின் பேப்பரில் இருக்க நம்பர் எடுத்து இங்கே எழுதணும். சப்போஸ் 2343 இருக்கா, அந்த கொஷின் பேப்பர் நம்பர் எடுத்து இந்த பாக்ஸ்குள்ளே ரைட் பண்ணிடுங்க. தட்டச்சு செய்யப்பட்ட இலக்கங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. செகண்ட் பேப்பர் அடிக்கிறீங்கன்னா 2ன்னு போட்டுக்கணும், ஃபஸ்ட் பேப்பர் அடிக்கிறீங்கன்னா 1. ஏன்னா ஃபஸ்ட் பேப்பருக்கு ஒரு பேப்பர் தான் கொடுப்பாங்க, செகண்ட் பேப்பருக்கு 2 பேப்பர் கொடுப்பாங்க. ஸ்பீடும் லெட்டரும் சேர்த்து அடிப்பீங்க, சரியா? ஓகே, இதில் ஏதாவது குழப்பம் இருக்கா? இங்கே வந்து எதுவுமே நீங்கள் போடக்கூடாது. இங்கே ஃபில் பண்ண வேண்டியது 2024 அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓகே, டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உள்ளே கொடுக்குற rapper ஷீட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு உள்ளே கொடுக்குற rapper ஷீட்டு, சரியா? இங்கே பாருங்கள், பாடம் கொடுக்குறாங்களா அதே தான்ப்பா. உள்ளே நீங்கள் ஸ்பீட் அடிப்பீங்க இல்லையா, உள்ளே ஸ்பீட் அடிக்கிற பேப்பர் எப்படி இருக்கும்? ஸ்பீடோ லெட்டரோ அடிப்பீங்கள, ஸ்பீடு ஆர் லெட்டர் அடிக்கிற பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதையும் நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபில் பண்ணணும், சரியா? எப்படி ஃபில் பண்ணலாம்? ஃபஸ்ட்டே பாடம் என்ன கேட்டிருக்காங்க? தமிழா இங்கிலீஷா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் தமிழ் அடிக்கிறீங்களா இங்கிலீஷ் அடிக்கிறீங்களா? சரியா? தமிழ்னா தமிழ் போட்டுக்கோங்க, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் போட்டுக்கோங்க. நீங்கள் இங்கிலீஷ்லையும் ஃபில் பண்ணலாம், தமிழ்லையும் ஃபில் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தேர்வு நாள் கேட்குறாங்க, என்ன டேட்டில் அடிக்கிறீங்க, அன்றைக்கி என்ன டேட்டோ அந்த டேட் வந்து போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு டேட் வந்து போடுறேன், சரியா? அடுத்தது நிலை கேட்குறாங்க. என்ன நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சீனியரா ஜூனியரா அப்படின்னு கேட்குறாங்க. சீனியர்னா சீனியர் போட்டுக்கோங்க, ஜூனியர்னா ஜூனியர் போட்டுக்கோங்க, சரியா? தாள் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு தாள் அடிக்கிறீங்களா ரெண்டாவது தாள் அடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இந்த நீங்கள் ஃபஸ்ட்டு தாள் ஸ்பீட் அடிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டுன்னு போட்டுக்கணும், செகண்ட் தாள் அடிக்கிறீங்கன்னா செகண்டுன்னு சொல்லி போட்டுக்கணும், சரியா? தொகுதி எண் கேட்குறாங்க. நீங்கள் எந்த பேட்ச், தொகுதி என்ன நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. நீங்கள் எந்த பேட்ச் அடிக்கிறீங்க, ஃபஸ்ட் பேட்சா செகண்ட் பேட்சா தேர்ட் பேட்சா? ஃபஸ்ட் பேட்சில் அடிச்சிங்கன்னா செகண்ட் பேட்சில் அடிச்சிங்கன்னா தேர்ட் பேட்சில் அடிக்கிறீங்களா ஃபோர்த் பேட்சில் அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரோமன் லெட்டரில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் பேட்ச்னா ஃபஸ்ட் பேட்சுக்கு ரோமன் லெட்டர் 1ன்னு போட்டுக்கோங்க, சரியா? தட்டச்சு செய்யப்பட்ட மொத்த பக்கங்களோட எண்ணிக்கை அப்படின்னு கேட்குறாங்க. எண்ணால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
என்னால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு அடிச்சிங்கன்னா 1ன்னு போடணும். அதே லெட்டர் ஸ்டேட்மெண்ட் அடிச்சிங்கன்னா 2. இப்போ ரெண்டு பேப்பருக்கு மேலே லெட்டர் 10ல் இன்னொரு பேப்பர் அடிக்கிறீங்கன்னா 3 அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். லெட்டருக்கும் ஸ்டேட்மெண்ட் கால்குலேஷனுக்கும். சரியா? அப்போ இங்கே எழுத்தாள் கேட்குறாங்க. எழுத்தாள்னா 1 அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எழுதணும். சரியா? இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான். பாடம் தமிழ், தேர்வு நாள் என்ன டேட் அன்றைக்கி எழுதுறீங்களோ அந்த டேட் வந்து போடுறீங்க. தட்டச்சு செய்யப்பட்ட மொத்த பக்கங்கள் எண்ணிக்கை என்னால் அப்படின்னா 1ன்னு போடுறீங்க. எழுத்தாள் அப்படின்னா 1ன்னு எழுதுறீங்க. தொகுதி எண்ணா பேட்ச்சு, நிலை அப்படின்னா சீனியரா ஜூனியரா அப்படின்னு கேட்குறாங்க. தாள் அப்படின்னா ஃபஸ்ட் பேப்பர் அடிக்கிறீங்களா செகண்ட் பேப்பர் அடிக்கிறீங்களா, என்ன அடிக்கிறீங்களோ அதை வந்து அங்கே போட்டுக்கோங்க. ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.